ஓம் நமச்சிவாயா,
ஓம் இளிச்சவாயா,
ஓம் நமச்சிவாயா.
ஓம் இளிச்சவாயா.
நந்தீஸ்வரா, யாரப்பா இழிச்சுவாங்க?
சாமி,
என்னை பார்த்தவருடைய கண்களுக்கு அப்படி தெரிகிறதா?
நீங்க நம்ம நீங்க நமச்சிவாயன், பொட்டிக்காரன் இளிச்சவாயன்.
உண்மை அப்படியா? நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஆ சொல்லுங்க சாமி.
நந்தீஸ்வரா, நலம் தானே?
நல்லா இருக்கிறேங்க.
ஏய், தவறாத ஒரு வார்த்தை பேசக்கூடாதப்பா.
வை நல்லா இருக்கிறேங்க.
நன்றா இருக்கிறாயா?
ஆ
வாழ்க வாழ்க, பல்லாண்டு காலமாக நீ வாழ்வாய்.
ஆ சரிப்பா.
ஆச்சரியப்பனா,
அது சரிப்பா.
என்னை பார்த்தா ஆச்சரியப்படுற மாதிரி தெரியுதாண்டா உனக்கு?
ஐயோ அது சரிப்பாங்கிறேன்.
நந்தீஸ்வரா, என்னிடத்துல தவறாத ஒரு வார்த்தை பேச பேசக்கூடாது.
ஆ
இந்த அகில உலகத்துக்கே தந்தையாக நான் வந்திருக்கிறேன்.
ஓ
என்னிடத்துல தவறாத ஒரு வார்த்தை பேசக்கூடாது.
எப்படி வந்துருக்கிறீங்க?
உலகை தந்தையாக நான் வந்திருக்கிறேன்.
ஓ உழவர் சந்தையா?
ஏ
ஆ உழவர் சந்தைக்காரருங்க
ஏண்டா என்னை பார்த்தா அது மாதிரி தெரியுதாண்டா உனக்கு?
சொன்னீங்களே உழவர் சந்தைன்னு.
ஆடா பைத்தியக்காரா, ஈரேழு பதினான்கு உலகம்.
ஆ
இந்த ஈரேழு பதினான்கு உலகத்துக்கு வாழ்ந்து வரக்கூடிய உலகை தந்தை என்றே தெரிந்து கொள்ளப்பா.
அப்புறம் உங்ககிட்ட எப்படி பேசுறது?
என்னிடத்துல பேசுவது என்ன இருந்தால் சரியான பதில் மட்டும் கொடுக்க வேணும்.
ஆ எப்படி
நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு சரியான பதில் டனார் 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 என்று பதில் மட்டும் கொடுத்தால் போதும்.
எப்படி? அட மற்றவங்ககிட்ட பேசுகிற மாதிரி பேசக்கூடாது. ஆமாம், உங்ககிட்ட டனார் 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 நல்லா கேட்டுக்குங்க.
மற்றவங்க பேசுற மாதிரி என்கிட்ட பேசக்கூடாது. ஆமா, வேற எதுவும் பேசக்கூடாது.
ஆ டனார் டனார் டனார்
நந்தீஸ்வரா, இந்த ராஜ்யசபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
டனார் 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 டனார்
அன்பார்ந்த பெரியவர்களும் அருமை தாய்மார்களும் நம்மளை வாழ வைக்கும் தெய்வலாக ரசி மக்கள் அத்தனமே.
டனார் டனார் டனார்.
ஏ அழிஞ்சு போனவனு, ஏன்னா இப்படிதான் ஒரு மனுஷங்கிட்ட பதில் சொல்றதா?
இல்லை சாமி, நீங்கள் தாங்க சொன்னீங்க வேற எதுவும் பேசாதடா.
என்னன்னு ஏ
நான் சொல்கிற வார்த்தைக்கு டனார் டனார் டனார்னு பதில் வேற எதுவும் பேச வேணாம். நீங்கள்
டனார் டனார் இப்படியே பதில் சொல்லுவாங்க.
என்ன இப்படி?
எங்க பைத்தியக்காரன் போல தெரிகிறதப்பா.
அப்போ இப்படி தான் பேசுறது?
அது அப்படி இல்லப்பா, நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு உண்டு இல்லை, உண்டு இல்லை, அப்படி ஒரு பதில் சொல்ல வேணுமப்பா.
ஆ அட உண்டு இல்லை. இப்படியா? சரி சரி.
நந்தீஸ்வரா, அப்படி இருந்தா நானு இந்த தினத்திலே தேர் திருவிழா தெருக்கூத்தில சொல்லக்கூடிய மாபெரும் நாடகத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
உண்டு இல்லை, உண்டு இல்லை, உண்டு இல்லை, உண்டு இல்லை, உண்டு இல்லை, உண்டு இல்லை,
அப்படி நாடகத்தை வைத்திருந்தாலும் நந்தீஸ்வரா, ஏய் என்னடா தவறாத ஒரு வார்த்தை பேசிக்கொண்டு இருக்கிற?
உண்டு இல்லை. நீங்க தான் சாமி சொன்னீங்க உண்டு இல்லைன்னு சொல்றோம், வேற எதுவும் பேச வேணான்னு.
ஏன்னா இப்படிதான் பதில் சொல்லுவாங்களா?
இப்படி எப்படிதான் உங்ககிட்ட பேசுறது?
ஓ, நான் என்னுடைய பிராணத்தை வாங்காதப்பா.
ஆ ஆ
நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு நீ ஊங்கொட்டினால் போதுமப்பா.
சொல்ற வார்த்தைக்கு
சொல்ல நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு ஊங்கொட்டினால் போதும்.
ஓ அப்படியா?
வேற எதுவும் பேசாத சாமி சார், ஒன்றும் பேசாத.
சரி சரிங்க.
நந்தீஸ்வரா, அப்படி இருந்தாலும் இந்த தினத்திலே தேர் திருவிழா தெருக்குத்தில சொல்லக்கூடிய மாபெரும் நாடகத்தை ஏற்பாடு செய்திருந்தாலும் நாம நடத்தக்கூடிய நாடகமானது
ஓம் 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 ஓம்.
ஏய் ஏடா சாமியா பையா?
ஓ கடவுளை, என்ன சாமி இப்படி திரும்பி திரும்பி பேசுறீங்க?
ஏன்னா நான் திரும்பி திரும்பி பேசுறேன்.
நீங்க சொன்னீங்களே, இப்ப நான் சொல்ல வார்த்தையும் ஊம் கொட்டுறோம், வேற எதுவும் சொல்ல வேணாம். நீ
நீ ஊங்குட்டுற மாதிரி தெரியல, சாமி வைக்கிற மாதிரி தெரியுதே.
கடவுளை,
நந்தீஸ்வரா, அது அப்படி இல்லப்பா.
எப்படிதான் பேசுறது உங்ககிட்ட? ஆ
இதுக்கு முன்னாடி வேசக்காரங்களா வந்தாங்களா, அவங்க கிட்ட எப்படி பதில் கொடுத்த?
ஆ ஆமா.
இதுக்கு முன்னாடி வேசக்காரமா வந்தாங்களா, அவங்க கிட்ட எப்படி பேசின, அது மாதிரி என்கிட்ட பேசிட்டு வேணும் போக வேண்டியதானே.
ஆ ஆ ஆ இப்படி சொல்லி நீங்க மற்றவங்க கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேச வேணாம்.
நான் என்ன சொன்னேன்?
நீங்க அதில் வந்த வேதனை தான்.
ஆமா, எப்ப இது ஒரு தவறா?
அப்போ உங்கள்கிட்ட எப்படி பேசுறது?
என்னிடத்துல பேசுறதா இதுக்கு முன்னாடி வேசக்காரெல்லாம் வந்தாங்கல்ல, அது மாதிரி என்கிட்ட பேசிட்டு போப்பா.
ஆமாம், அப்படியா?
உண்மைதானப்பா நந்தீஸ்வரா?
சரி சரி சரி. ஆ ஆ
அப்படி இருந்தா நான் இந்த தினத்துல ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து தேர் திருவிழா தெருக்கூத்து சொல்லக்கூடிய மாபெரும் நாடகத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
ஆ ஆமாம்.
அப்படி நாடகத்தை வைத்திருந்தாலும் முனியப்பனுக்காக இந்த தினத்துல ஊர் பொதுமக்கள் அத்தனை பேர் ஒன்றாக சேர்ந்து இந்த தினத்துல ஒரு அற்புதமான நாடகத்தை ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.
யார் பெரிய முனியப்பனுக்காக? ஆ ஆ ஆ சரி.
அப்படி நாடகத்தை வைத்திருந்தனாலும் இன்றைய தினத்துல நம்ம நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆ அவங்க சொன்னதுதான் இப்போ ஆடுற மாதிரி தான் சொன்னாங்க.
அவங்க சொன்ன நாடகம் என்ன நாடகம்? நம்ம ஆடுற நாடகம் என்ன நாடகம்?
அவங்க சொன்னது தான் ஆடிக்கிட்டு இருக்கிறோம்.
நந்தீஸ்வரா, ஆங்கூரமான கோபம் வந்து விட்டால் போதும், ஊராத்தை எடுத்து அப்படியே ஒரு குத்தி விடுவேன் தெரியுமா?
இப்போ யார் நீங்கள் லூசோ நான் லூசா?
ஏண்டா என்னை பார்த்து லூசு மாதிரி தெரியுது.
பின்ன என்னங்க, அவங்க சொன்னது தான் நம்ம ஆடுறோம்.
ஏ
நம்ம ஆடுறது தான் அவங்க சொன்னாங்க.
அவங்க அவங்க சொன்ன நாடகம் நம்ம ஆட நாடகம் என்ன நாடகம்?
ஆ அப்படி சொல்லுங்க.
ஆ ஆ ஆ
அவங்க சொன்னதும் நம்ம ஆடுறதும் இதே கூத்து தான்.
ஏ அழிஞ்சு போனவனே, அது கூத்தறியப்பா.
ஆ
கதை எந்த கதையை வைத்திருக்கிறோம்?
கதையா?
உண்மைதான்,
அப்படி கேளுங்க. இன்னைக்கு நம்ம நடத்துற கதை படையப்பா
உண்மை. ஏ அதெல்லாம் சினிமா படமாப்பா, அதெல்லாம் சினிமா படமாப்பா.
மாறி போச்சா? சரி சரி சரி.
அட சிவபுராணத்துல ஒரு பகுதியாக வந்திருக்கூடிய இந்த தினத்துல முனியப்பன் பிறப்பு உண்மைதானப்பா?
ஆ ஆ இன்னைக்கா? பாரப்பா.
உண்மைதானப்பா?
ஆ ஆ அது அது முனியப்பன் முனீஸ்வரன் பிறப்பு.
எப்படி முனியப்பன் பிறப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாடகத்தை ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.
ஆ அப்படியா?
சிவபுராணத்துல ஒரு பகுதி, உண்மைதான்.
இது சிவபுராணம். சரிங்க.
அப்படி இருந்தா நானு நந்தீஸ்வரா, இந்த நாடகத்திலே நான் வந்தபடியால் என்னை பார்த்தாலுடைய கண்களுக்கு எப்படி தெரிகிறது?
ஆ ஆ எனக்கு அதுதான் முதல்ல சந்தேகம்.
எப்படி?
இதுக்கு முன்னே வந்தவங்களாம் வேற மாதிரியா இருந்தாங்க.
ஓஹோ, எப்படி
உங்களை பார்த்தா வித்தியாசமா இருக்குது. உடம்புல புளித்தோல், புளித்தோலுங்க.
நந்தீஸ்வரா? எனக்கு ஆங்கோரமானது கோபம் வந்து விட்டால் என்ன செய்வேன் தெரியும்?
ஏங்க நாங்கள் போட்டு நாங்கள் போட்டுருக்கிற ஆடை எப்படி?
ஆடை ஆபரணங்கள், ஆமா.
ஆ உங்களுக்கு பாரு புளித்தோல்.
புலித்தோல், ஆமா ஆமா ஆமா.
ஆ போட்டுக்கிறீங்க. உத்தராச மாலை, அப்புறம் கழுத்தில் பா கையில் பாம்பு, தலையில் பாம்பு, கையில் பாம்பு, இதில் வந்து பண்ணி குத்துற போ வேலு வச்சுருக்கிறீங்க.
ஆ ஆமா, பாம்பு இருக்குது. ஆ ஏன்னா இது பண்ணி குத்துற வேலை?
எங்கள் ஊரில் வேலு பூசாரி தான் வச்சுருந்தான்.
ஏ பைத்தியக்காரா, இந்த அகில உலகமே சிவனுடைய கையிலே இருக்கிறதப்பா.
அப்படியா?
உண்மைதான்.
அப்போ நீங்கள் யாரு?
நான் யார்?
ஆ ஆ ஆ அது எதுக்கு வந்துருக்கீங்க?
என்னுடைய பெயர் என்ன? நான் எங்க இருக்கிறேன்? எதுக்காக வந்திருக்கிறேன்?
அது எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
கூத்தாடுறதுக்கு வந்துருக்கிறீங்க.
அது கூத்தாட தான் வந்திருக்கிறேன். கதையில் எதுக்காக வந்திருக்கிறேன் சொல்கிறேன், கவனமாக கேட்க வேணும்.
ஆ சொல்லுங்க.
நான் கைய மாலைய மாலும் வந்தேனே.
நானே கைலமலைகள் வாழும் ஒயிலரிசி வந்தேவி அந்த தேவர் பொங்கல் யாவரும் போட்டுவே, அந்த தேவர் பொங்கல் யாவரும் போட்டுவே நான் கங்கப்பா.
ஆ சாமி,
நந்தீஸ்வரா, ஆயிரத்தெட்டு அண்டம்,
ஆயிரத்தி ரெண்டாவும்
ஆயிரத்தெட்டு அண்டம், இருபத்தி நான்கு புவனம், சப்த சாகாரம்,
அண்டம் புவனம் செத்த சாகரம்
நம்மளுக்கு என்ன?
சப்த சாகாரம் மேல உலகம் கீழே உலகம்.
மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம். ஏய், இந்த லோலாக்கெல்லாம் சொல்லாதப்பா. மேலே ஏழு உலகம் இருக்கிறது, கீழே ஏழு உலகம் இருக்கிறது.
சரி, விளக்கமா கேட்கறேன்.
உண்மைதானப்பா?
நம்ம நிக்கிறோம், இதுக்கு பேர் என்ன?
இதுதான் பூமாதேவி என்று சொல்வார்கள்.
இது பூமி.
இது பூமாதேவி, மேலே இருக்கிற ஆகாயவாணி.
மேல சாமி கரெக்டா சொல்லுங்க.
உண்மைதான்ப்பா நான் பேசுறேன், உண்மைதானப்பா?
நீங்க சாமி சொல்றீங்க, கரெக்டாக தான் சொல்லுவீங்க.
உண்மை உண்மை.
நாம நிக்கிறது இது பூமி.
ஆமா, இது பூமாதேவி, மேல இருக்கிற ஆகாயவாணி.
மேல உருப்படியா சொல்லுங்க.
உண்மைதான்ப்பா நான் பேசுறேன், சத்தியமாக சொல்றேன்.
எங்க போய் உண்மை பேசுறீங்க?
இது பூமாதேவி, மேல இருக்கிற ஆகாயவாணி.
நாம நிக்கிறது பூமி, மேல உருப்படியா சொல்றீங்களா?
உண்மை, மேல ஆகாயவாணி. உண்மைதானப்பா?
மேல நல்லது படுதா கட்டுறீங்களா?
ஆகாயவாணி. ஆமா ஆமா.
பேசினாலும் பேசுறாங்கிறீங்க.
ஏன்னா சாமிக்கு கொஞ்சம் கூட மரியாதையே இல்லை.
என்ன சாமி படுதா கட்டுறீங்களா இல்லையா?
ஆமா, படுதை கட்டி இருக்கிறோம்.
படுதாவுக்கு மேலதான் ஆகாயம்.
ஓடி அப்படி வருகிறாயா?
இல்லைங்க, இப்படிதான் வந்தோம்.
நாங்களும் அப்படிதான் வந்தோம்.
கீழே பூமி, படுதாவுக்கு மேல ஆகாயம்.
உண்மை. அப்படியா? உனக்கு அப்படி சொல்ல வேணும்.
ஆ, இங்க வந்து சொல்லுங்க.
சரி அப்பா, நீங்க சொல்றது போலவே. எங்க இங்க ஒரு ஆபத்து வராதல்ல?
இங்க வாங்க. ஆஹா,
ஏய், ஏதாவது வெள்ளங்க வந்துட்டு வரப்பா.
இங்க படுதா இல்ல.
எங்க படுதா ஒண்ணுமே கிடையாது.
இது என்ன?
இது பூமாதேவி, மேல இருக்கிற ஆகாயவாணி.
மேல நெருப்பு கடை ஒயர் போட்டிருக்கல, கரண்ட் ஒயரு.
போட பைத்தியக்காரன், எது பேசாலும் எனக்கு முடக்க பேசிக் கொண்டிருக்கிறேன். நந்தீஸ்வரா, ஈரேழு பதினான்கு உலகம்.
ஓ சரிங்க.
இந்த பதினான்கு உலகத்திலே எறும்பு வரை எறும்பு வரை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவர்களுக்கு படியளக்கக்கூடிய இரண்டாயிரத்தி பதினோரு கண்படைத்து பாரா முடிதளித்த பரமன் சிவபரமன் என்று தெரிந்து கொள்.
ஆ ஆ ஆ ஆ பரமேஸ்வரன், சிவபெருமான், திருச்செங்கோடு ஆண் பாதி பெண் பாதி அர்த்தநாரீஸ்வரன்.
உண்மைதானப்பா? உண்மைதானப்பா? குறிப்பாக திருச்செங்கோடிலே வாழ்ந்துரக்கூடிய ஆண் பாதி பெண் பாதியாக அமர்ந்து கூட அத்தனாறு ஈஸ்வரன்.
ஆ ஆஹா
அந்த சிவபெருமானை நானே சிவபெருமான்.
சாமி வணக்கம்.
நந்தீஸ்வரா,
ஆ சரி சாமி, நீங்கள் யாருன்னு தெரியாம நான் வாய் உளறி பேசியிருப்பேன்.
தவறாத ஒரு வார்த்தை பேசக்கூடாது. உண்மை. பேசியிருந்தா பேசியிருந்தா
தெரிஞ்சோ தெரியாம தப்பா தவற பேசியிருந்தா அதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் தான் முன்னிச்சுக்கிட்டு போகணும்,
நான் போய் முனைச்சிட்டு போறதா?
மன்னிச்சுக்கிட்டு போகணுங்கிறேன்.
சிறியவர்கள் செய்த தவறானது பெரியவர்களை மன்னிப்பும், கவலைப்பட வேணாம்.
சரிங்க, இதில் ஒரு டவுட்டு.
சந்தேகமா?
ஆ ஆமாங்க, உங்கள் பேர் முழு பேர் என்ன சொன்னீங்க?
என் மேல உனக்கு சந்தேகமா? என்னப்பா சந்தேகம்? ரெண்டாயிரத்தி பதினோரு கண்படைத்து பாரா முடிதறித்த பரமன் சிவபெருமான்.
அங்கே தான் எனக்கு டவுட்டு.
என்னப்பா சந்தேகம்?
எங்களுக்கு இருக்கிறதெல்லாம் ரெண்டு கண்ணு.
ஓஹோ, மானுடைய பிண்டமே.
ஆமாம், இந்த ரெண்டு கண்ணை வச்சுக்கிட்டு கண்டதை காங்கிறங்கிற, காணாத கண்டங்கிற, பார்த்ததை பார்க்குறங்கிற, பார்க்காததை பார்த்தங்கிறோம்.
ஆமா, உண்மைதானப்பா?
உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணோடு இருக்கக்கூடிய பரம்பொருங்கிறீங்களே, அது ரெண்டாயிரத்தி பதினோரு கண் எங்க?
உண்மைதான். ஆமா, என்னுடைய அங்கமெல்லாம் எனக்கு கண்கள் என்று தெரிந்து கொள்ள நந்தீஸ்வரா.
இந்த ஈர வெங்காயம் எனக்கு தெரியும். ஏய் பேசாத, சத்தம் போடாத. இந்த ஈர வெங்காயம் எனக்கு தெரியாது.
உன்னப்ப ஈரவங்க என்னன்னு உங்களுக்கு கணக்கு வரணும்?
ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணு கணக்கு வரணும். நீங்கள் பாட்டு சொல்லிட்டு போயிட்டு நான் ஈன்னு ஒத்துக்குவேனா என்ன?
அதான் என்னுடைய வேலையானது. அதுதானப்பா சொல்றதுதான் என்னுடைய வேலையானது.
ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணு எங்க, எப்படி?
ஓ, மொத்தமா சொல்லிட்டா உனக்கு புரியாது.
ஆமா, ஆ ஆமாங்க, ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணு எங்க இருக்குது?
விளக்கமாக சொன்னாலும் அது உனக்கு புரியும்னு சொல்லுகிற. அப்படியா? அப்படியா சொல்லுகிறேன், சற்று கவனமாக கேட்க வேணும்.
ஆ சொல்லுங்க.
என்னுடைய நந்தியா நந்திக்கு ரெண்டு கண்ணு என்னுடைய நந்தியா நடேறு நந்திக்குதான் நலமுட ரெண்டு கண்ணு நடேறு நந்திக்குதான் நலமுட ரெண்டு கண்ணு அந்த மஞ்சள் ரெண்டு கண்ணு.
ஓடு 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 போடு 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 அப்படி.
அந்த மங்கைக்குதான் அட ரெண்டு கண்ணா அந்த நானே சிக்கிதான் மங்கைக்கு ரெண்டு கண்ணா நண்பா நானே சிக்கிதான். நந்தீஸ்வரா சொல்லுகிறேன், கவனமாக கேட்க வேணும்.
ஆ ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணோடு இருக்கக்கூடிய பரம்பொருளுங்கிறீங்க.
உண்மைதானப்பா?
ரெண்டாயிரத்தி பதினோரு கண் எப்படி சொல்லுங்க.
சொல்லுகிறேன், கவனமாக கேட்க வேணும். இதோ நந்தீஸ்வரா, இந்த சிவபெருமுடைய கோயிலுக்கு முன்பதாக ஒரு வாகனம் ஒண்ணு இருக்கு தெரியுமா?
ஆ ஆமா,
அதுக்குதான் காளை மாடு.
காளை மாட்டு வாகனத்தை முன்னாடி சாமியை பார்க்குற மாதிரி வச்சிருப்பாங்க.
அது என்னுடைய வாகனம், அதுக்கு நந்தி வாகனம்னு பேரு.
ஆஹா, நந்தி.
உண்மைதான்.
ஆ
அந்த நந்தியானது என்னுடைய இருப்பதனாலே அந்த நந்திக்கு இரண்டு கண்கள் இருக்கிறது.
ஆ கணக்கு அப்படி வருதா?
உண்மைதானப்பா?
நந்தி வாகனத்து ரெண்டு கண்
ஏன்னா அந்த நந்தியானது என்னுடைய இருப்பதனால.
கூடவே இருக்கிறதுனால ரெண்டு கண்ணு.
உண்மைதான். அதுவும் இல்லாமல் நான் கையில வைத்திருக்கிற இந்த சூலாயுதம், இந்த சூலாயுதத்துல சித்து உடுக்கி இருக்கிறது.
ஆ ஆ ஆ இதுலையா?
உண்மைதானப்பா? இன்னும் என்ன எங்க வெள்ளம் என்னது உன் கண்ணுக்கு தெரியணும்?
என் கண்ணுக்கு தெரியலையே. சித்தப்பு புடுக்குறீங்களே,
ஓய் அப்படின்னு வச்சுக்கோ, அந்த கருமத்தை நாலு கடை கையில் பிடிக்கிற.
இதான் சித்தப்பு புடுக்கா?
ஏய், சித்து உடுக்குடா, உடுக்கு, இந்த உடுக்கு.
அட உடுக்கை.
உண்மைதான்.
ஆ ஆ
இந்த உடுக்குக்கு கண் இருக்கிறது.
ஓ, நந்தி வாகனத்து ரெண்டு கண்ணு, உடுக்கை ரெண்டு பக்கம் ரெண்டு கண்ணு, நாலு கண்ணு.
ஆமா, இந்தாண்ட ஒரு கண்ணு, இந்தாண்ட ஒரு கண்ணு, நாலு கண்ணு வந்துட்டதா?
ஆ
அதுவும் இல்லாமல் இதோ என்னுடைய உடம்பிலே பாதி உடம்பிலே அமர்ந்து கொண்டிருக்கிறாளே யார்?
ஆ ஆ ஆ
உமையவள் சக்தியானவள். குறிப்பாக திருச்செங்கோடிலே வாழ்ந்திருக்கூடிய ஆண் பாதி பெண் பாதியாக அமர்ந்து கொண்டிருப்பல்லவா அர்த்தநாரி ஈஸ்வரன்.
ஆ அர்த்தநாரீஸ்வரன். ஆ
அந்த உமையவள் சக்தியானவள் என்னுடைய உடம்பிலே பாதி உடம்பிலே அமர்ந்ததனாலே அந்த சக்திக்கு இரண்டு கண் இருக்கிறது.
ஆ ஆ ஆறு கண்ணாச்சு.
உண்மைதானப்பா?
ஆ ஆ
அதுவும் இல்லாமல் நான் தலைமையில ஒன்று நான் வைத்திருக்கிறேன்.
அதென்ன
அது ஒரு சாமி தானப்பா, அது ஒரு தெய்வம், அது ஒரு சாமி தானப்பா.
அப்படின்னா யார் அது?
என் குடும்பத்துக்கே குத்து விளக்கென்றே தெரிந்து கொள்.
ஏங்க குத்து விளக்கு போய் தலைமையில மசில் பொசுங்கி போயிடாது.
என்ன குத்து விளக்கு போய் தலைமையில வைப்பாங்களா?
நீங்க தானே குடும்பத்துக்கு குத்து விளக்குன்னு.
அட நீ தவறாக பேசக்கூடாதப்பா.
ஆ சாமின்னா ஆனா பொண்ணா?
அதுவும் ஒரு சாமி தானப்பா, அது ஒரு பெண் தான்.
பெண் என்றால் உங்களுக்கு என்ன ஆகுது?
பெண் என்றால் உமையவர் சக்தியை தாலி கட்டு பொண்டாட்டிருக்குதல்ல, உமையவர் சக்தி, அந்த சக்தியை போலவே இவளை நான் வைத்திருக்கிறேன்.
ஆ ஆ அது பேருங்க
அவளுடைய பெயரோ கங்கை.
கங்கை என்றால் தண்ணீர்.
ஆமா, கங்கை என்றால் என்ன?
தண்ணீர்.
கங்கை என்றால் தண்ணீர்.
ஆ
அந்த கங்கையை ஒரு மங்கையாக செய்தேன்.
ஆ ஆ
கங்கையை ஒரு மங்கையாக செய்து அந்த மங்கை இடத்துல தலைமையில வச்சிருக்கிறோம்.
அது உங்களுக்கு என்ன ஆகுது?
அதப்ப நன்மையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்.
உங்களுக்கு என்ன ஆகுது?
எனக்கு உறவு மாறி கொண்டு இருக்கிறோம். நாங்கெல்லாம் ஒரு இதுக்காக வச்சிருக்கிறோம்.
மொத்தத்துல கூத்தியா.
அப்படி சொல்லிட்டு போக வேண்டியதானே.
என்னன்னு
ஆ
நறுக்குன்னு கேக்குறேண்ணா.
என்னன்னு கேக்குற?
தலை மேலே வச்சிருக்க கூத்தியா அப்படிதான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
கூத்தியானு சொல்லக்கூடாதப்பா. என்னவென்று?
எல்லா சாமியை விட ஈஸ்வரன் மட்டும்தான் தலை மேலேயே கூத்தியால வச்சிருக்கிறது கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமா
அது உங்க வாயிலேயே உண்மை வந்துருச்சு.
நந்தீஸ்வரா, நீ தவறாக பேசக்கூடாது.
ஆ ஆ
நாங்கள் தேவர்கள். இந்த சிவபெருமான் நான் கூத்த வைப்பதெல்லாம் உலக நன்மைக்காகவே நாங்கள் வைப்பதப்பா.
கேட்டு பாருங்க, ஐ சாமி பண்ணுற ஐயன் கணக்கு அவங்க வைக்கிறது நன்மைக்கா?
உண்மைதானப்பா, நாங்க வைப்பதெல்லாம் உண்மையா, நன்மைக்காக.
அதான் அதான் அதை பார்த்தா அப்படிதான் தெரியுது. நாங்கள் நாங்கள் வச்சதான் அடிக்கடி கேஸில் போ சட்டை
இது பூலோகத்தில் அப்படித்தானே அதிசயமெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ சரி.
நந்தீஸ்வரா, அந்த கங்கா தேவிய தலைமையில வச்சதுனால ஏ கூத்தியானு சொல்லாதடா, கங்கா தேவிடா.
ஆ கூத்தியா. ஆ கூத்தியால. சரி வப்பாட்டி.
கங்கை.
சரி ஸ்டெப்னி.
அண்ணா அப்படின்னா என்னண்ணா?
ஓ அப்பா, அது என்னென்னமோ சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியலையப்பா.
ஆ
அந்த கங்கையை தலைமையில வச்சதுனால அந்த கங்கா தேவிக்கு ரெண்டு கண்ணு இருக்கிறது.
ஆ சரி நாலு எட்டு கண்ணாச்சு.
எட்டு கண்ணு வந்துட்டுதா?
காளை மாட்டுக்கு ரெண்டு, உடுக்குக்கு ரெண்டு நாலு, சக்திக்கு ரெண்டு ஆறு, கூத்தியாளுக்கு ரெண்டு எட்டு.
ஆமா ஆமா.
ஆமா
ஆ
என்ன கூத்தி அவனை தவிர வேற எதுவுமே சொல்ல மாட்டியா?
கூத்தியா கூத்தியா தான், அவ்வளோதான். ஓப்பனாக பேசுவேன்.
ஓப்பனது நீ பேசுவியா?
ஆ ஆ
அதுவும் இல்லாமல் இந்த சிவபெருமானுக்கு வலத கண் இடத கண், நெத்தியில் ஒரு கண் இருக்கு பாரு, பதினோரு கண்ணு வந்துட்டது.
எட்டு ரெண்டு பத்து பதினொன்று. ஆ ஆமாம்.
இன்னும் ரெண்டாயிரம் கண்ணு வேணும். நந்தீஸ்வரா, இதோ என்னுடைய உடம்புல ஊந்து கொண்டிருக்கிறானே ஆதிசேட சொல்லக்கூடிய நாக பாம்பு.
ஆ ஆ ஓ இந்த மஞ்சள் சாரையா?
ஏய், உன் கண்ணுக்கு மஞ்சள் சாரையாவே தெரியுது.
என் கண்ணுக்கு கலர் அப்படிதான் தெரியும்.
ஆதிசேட சொல்லக்கூடிய நாக பாம்பு.
சரி
இந்த பாம்புக்கு ஆயிரம் தலை இருக்கிறது.
இப்போ ஒரு தலை தெரியுது.
ஆனா இப்ப ஒரு தலை தான் தெரியும்.
ஆ
விஸ்வரூபம் எடுத்தா மட்டும்தான் ஆயிரம் தலையானது வரும்.
ஆ இந்த நாகத்துக்கு ஆயிரம் தலை.
உண்மை.
ஆ ஆ
ஆயிரம் தலைன்னா ஒரு தலைக்கு ரெண்டு கண்ணுல எத்தனை வருது?
ஆயிரம் தலைக்கு ரெண்டாயிரம் கண்ணு.
ரெண்டாயிரம் கண்ணு.
ஆ ஆ ரெண்டாயிரத்தி பதினொன்று.
அதுல ஒரு ரெண்டாயிரம், இதுல ஒரு பதினொன்னு, ரெண்டாயிரத்து பதினோரு கண் படைத்து சிவபெருமானை என்ன தெரிந்து கொள் நந்தீஸ்வரா.
அப்படியா?
ஆமா,
சரி சாமி, இப்போ புரிஞ்சது.
இப்பொழுது உனக்கு புரிந்ததா? உம், என்னிடத்துல தவறாத ஒரு வார்த்தை பேசக்கூடாது.
இன்னொரு சந்தேகம்.
இன்னும் என் மேல என்னப்பா உனக்கு சந்தேகம்?
சந்தேகம் இருந்தால் கேட்டுருவேன்.
சரி, என்னப்பா சந்தேகம்?
தலை மேல போய் கூத்தியால வச்சிருக்கீங்களே, அவன் எங்க போய் ஒண்ணு கூடுவா, எங்க பீ போயிடுவான்?
ஏண்டா இதெல்லாம் சாமி கிட்ட கேட்கிற கேள்வியா?
இதெல்லாம் சாமி பண்ற வேலையா?
ஏ,
என்னது
தலை மேல கூத்தியால போய் தலை மேல வச்சுக்கிட்டு
சார் நறுக்குன்னு கேக்குறேன்.
நாங்க தான் உலக
ஏன் கீழே விட்ட கீழே விட்ட இன்னொருத்தன் அடிச்சுட்டு போயிடுவானா?
நம்பிக்கையில்லாத வச்சிருக்கிறோம் நினைச்சுக்கிட்டு இருக்கியா நந்தீஸ்வரா?
என்னன்னா?
அது ஒரு கங்கை, கங்கை தண்ணீர்.
ஆ
அந்த கங்கையை தினத்தோறும் இந்த பூலோகத்துல இறக்கி விட்டால் இந்த உலகமே தண்ணீர்மாக போய்விடும் அப்பா.
ஆ அதனால தலை மேல வச்சு சரி எப்படியோ வச்சுக்கோங்க.
அதனாலதான் தலை மேல வச்சிருக்கிறோம்ப்பா.
அந்த கங்கையானது அந்த கூத்தியா
ஏய், மறுபடியும் கங்கா தேவிடா, கங்கை.
இங்க பாருங்க, நான் ஓப்பனாக தான் பேசுவேன்.
ஏ சரியப்பா, சரி பேசுப்பா.
அந்த கூத்தியா ஒண்ணு கூத்துனா எங்க போய் விடுவா, எங்க போய் பீபி விடுவா?
நந்தீஸ்வரா, என்ன இப்படியே ஒரு
தலை தலை மேல பாத்ரூம் இருக்குதா?
என்ன என் தலைமையில போய் பாத்ரூம் கட்டி வைக்க முடியுமா?
பாத்ரூம் எனக்கு வருது.
அப்ப எப்படி போய் அவன் ஒண்ணு கூடுவா? அப்ப தலை மேல கக்கூஸ் ரூம் இருக்குதா?
நந்தீஸ்வரா,
எங்க போய் பீபி விடுவா?
நீ கேட்கூட வார்த்தை உண்மைதானப்பா.
ஆ
நான் என்னன்னு சொல்ற, அது அப்படி கேட்க கூடாது.
ஆ
சாமி, கங்கா தேவி தலைமையில வச்சிருக்கிறீங்களே, அந்த கங்கா தேவியானவள் சிறுநீர் கழிப்பது எப்படி, மலம் கழிப்பது எப்படின்னு சொல்லி அப்படி கேட்க வேணுமப்பா.
ஆ அந்த பாசம் எனக்கு தெரியாது.
ஏ
மலம் ஜலம் சிறுநீர் திருநீர் பெருநீர் தெரியாது.
ஓஹோ,
எங்க பீபி விடுவோம், எங்க மூத்திரம் விடுவோம், அவ்வளோதான்.
அட நாங்கள் தேவர்கள் எது பேசினாலும் நாங்க மறைப்பொருளை தான்.
நீங்க மரப்புழுலாம் பேசுங்க, தோல் புழுலாம் பேசுங்க, எனக்கு ஓப்பனா பேசணும்.
அட மறை மறைப்பொருளப்பா.
ஆமா பேசுங்க. எங்க மூத்திரம் விடுவோம்?
மலம் கிளப்பது எப்படி, ஜலம் கிளப்பது எப்படி?
வர்றா. எங்க மூத்திரம் விடுவோம்?
அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கிறதப்பா.
என்ன?
எப்படி தெரியுமா நந்தீஸ்வரா?
ஆ ஆ ஆமா,
இப்ப நம்ம கூத்தாடிக்கிறோம். கூத்து இல்லைன்னா காட்டு வேலைக்கு போவையா?
வே வேலை வெட்டி கூத்து இல்லைன்னா காட்டு வேலைக்கு போவேன்.
காட்டு வேலைக்கு போவேன்.
ஆ
அப்படி இந்த அகில உலகத்துல ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கடினமான உழைப்பு.
ஆ ஆ கஷ்டப்பட்டு ஆ
ஏன்னா மத்தியான நேரம், அந்த மத்தியான நேரத்துல வெயில் எப்படி அடிக்கிறது?
வெயில் நேரத்தில் உச்சி வெயில் மண்டையை பொழக்கும்.
ஆமா உண்மைதான். அந்த நேரத்துல கடினமான உழைப்பு காட்டு வேலை செய்து கொண்டு இருக்கும் பொழுது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கடினமான உழைப்பு செய்து கொண்டு இருக்கும் பொழுது நம்ம உடம்புல இருந்து என்ன வருகிறது?
ஆ ஆ ஆ இது என்னங்க வே கேள்வி? கஷ்டப்பட்டு வேகாத வெயில்ல கஷ்டப்பட்டு வேலை செய்யும்போது உடம்புல வேர்வை தண்ணியாக கொட்டும்.
ஆமா, அப்படியே நம்ம உடம்புல இருந்து சலசல சல வேர்வைத்தனை வருதுல்ல, அந்த வேர்வைத்தனை தான் கங்கா தேவியானவர் சிறுநீர் கலப்பது.
ஆமாம்,
அப்படிதானப்பா? உண்மைதானப்பா?
அப்போ மனசன் உடம்புல வர்ற அந்த வேர்வை தான் கூத்தியா மூத்திரம் விடுறதா?
என்ன மறுபடியும் இந்த கூத்தியாங்கிற வார்த்தை தவிர வாயில எதுவுமே வராதா?
ஆ அட, அதனால தான் அந்த வேர்வை நாக்கில் போட்டாலும் உப்பு கரிக்குது, ஆ கண்ணில் போட்டாலும் எரிச்சல் ஆயிடுது.
இப்படிதான் கங்கா தேவியானவர் உப்பு கரைக்குது, கண்ணுல பட்டாலும் எரிச்சல். உண்மைதானப்பா?
அப்போ தலை மேலே போய் நீங்கள் கூத்தி வச்சு எங்கள் மேலே மூத்திரம் விடுறது?
ஏ எல்லாம் உலகம் நன்மைக்காக.
சரி, எங்கே போய் பேழுவா?
ஏ மலம் கிடைப்பது எப்படிப்பா?
நான் கேட்குற நியாயம்தான், நியாயம்தான் கேட்குறேன். அதுக்கெல்லாம் விளக்கம் வேணுமில்ல.
சரியப்பா, பேச ரெடியா?
இது காமெடின்னு நினைக்கிறாதீங்க.
ரெடியா? சரி, அவங்களோட விருப்பத்து போல நான் விட்டு விடலாம்.
இல்லை இல்லை விடு, சொல்லு.
இல்லை வேணாம் வேணாம், அவங்க சொன்ன நம்ம விட்டு விடணும்.
அந்த அதாவதுங்க மனச உடம்புல வர்ற வேர்வை மூத்திரம் விடுறது எங்கே பேழுவா?
வேணாம் விட்டு விடுப்பா கோமாளி. ஏ ஆமா, அது நான் சொல்ல மாட்டேன். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஏங்க சொல்லுங்க.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவங்களே வேணாம்னு சொல்லும் போது நாமே அதை பேசிக்கிட்டு இருக்கணும். நந்தீஸ்வரா, இந்த அகில உலகத்திலே நாங்கள் தேவர்கள், நாங்கள் மூன்று பேர் இருக்கிறோம்.
ஆ ஆ
யார் யார் தெரியுமா? சிவன், விஷ்ணு, பெருமான் சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள்.
சரி.
நாங்கள் மும்மூர்த்தி தேவர் இருந்தாலும் ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கிறது.
ஆ
இதோ சத்தியலோகத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய பிரம்மதேவனுக்கு கருவே உருவாகி உருவே ஜனமாகி பின்னத்தை படைக்கும் தொழில் யாருக்கு?
ஆ யாருக்கு?
பிரம்மதேவனுக்கு.
பிரம்மாவுக்கு.
உண்மைதான்.
ஆ
அதுவும் இல்லாமல் சங்கு துபாயிலே வாழ்ந்திருக்கக்கூடிய பரந்தாமன் கோபால கண்ணன் மாயவனுக்கு அழைக்கும் தொழில் படைத்தவன்.
ஆ சரி.
இந்த சிவபெருமானுக்கு என்ன வேலை?
ஆ
மும்மூர்த்தி தேவர்கள் நாங்கள் மூன்று பேர் இருந்தாலும் இந்த சிவபெருமானுக்கு என்ன வேலை?
ஆ
நாள்தோறும் இந்த ஈரேழு பதினான்கு உலகத்துல யாருமே பசியோடு இருக்கக்கூடாது அப்படி சொல்லி மனதில் நினைத்து படி அளக்கக்கூடிய பரமன் என்றே தெரிந்து கொள்ள பெயரானது.
ஆ சரி.
உண்மைதான்.
படி அளக்கிறது உங்க
படி அளக்கக்கூடிய வேலை இந்த ஈரேழு பதினான்கு உலகத்துல பூலோகத்துல மக்கள் யாருமே பசியோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி படி அளக்கக்கூடிய பரமன் என்றே தெரிந்து கொள்.
ஆ ஆ அப்படியா?
அப்படி இருந்தாலும் நந்தீஸ்வரா, பூலோகத்துல மக்கள் எல்லாம் பசியோடு இருக்கிறார்கள்.
ஆ ஆ சரி.
அவங்களுடைய பசியை நான் தீர்க்க வேணும் அல்லவா?
அதனால ஆ
உண்மைதானப்பா? மக்களானவர் சிவபெருமானை சிவபெருமானை சொல்லி மனதில் நினைத்தால் போதும், அவங்க பசியை நான் தீர்க்க வேணும்.
ஆ ஆஹா
அதனாலே பூலோகத்துல சென்று மக்களுக்கு நான் படைகளுக்கு நான் போக வேணும்.
சரி.
அப்படி இருந்தாலும் நந்தியே எங்கு வாரா ஐநாள் சொல்வேன். நந்தியே எங்கு வர நான் ஒரு வார்த்தை சொல்வேன். வர வர பத்தரைக்கு வர தர வேணாம். சீக்கிரமாக சென்று சந்தை அழைத்து வாடா. நந்தீஸ்வரா, நந்தியை எங்கு வராய்?
ஆ
நான் ஒரு வார்த்தை சொல்வேன்.
சரி.
வர வர பத்தருக்கு நான் வரமத தர வேணும்.
ஆ.
சீக்கிரமாக சென்று நான் அழைத்ததாக உமையவர் சத்த உமையவர் சத்தியானவர் அந்த புறத்தில் இருக்கிறார். நான் அழைத்ததாக சீக்கிரமாக சென்று அழைத்துக் கொண்டு வா. போய் வா சீக்கிரமாக.